நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்துச்சு. இப்போ நம்மளுடைய லாடம் லப்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்போ ஒன்றாம் பாவத்தை பத்தி சொல்லிட்டோம், இரண்டாம் பாவத்தை பத்தி சொல்லிட்டோம், இப்போ மூன்றாம் பாவத்தை பத்தி சொல்ல போறோம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்றாம் இடம் முடக்கானால், அப்ப லக்னம் பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு ஒன்றாம் இடம், லக்னத்திற்கு இரண்டாம் இடம், லக்னத்திற்கு மூன்றாம் இடம். அப்ப லக்னத்திற்கு மூன்றாம் இடம் முடக்கானால் ஜுவல்லரி பிசினஸ் செய்யக்கூடாது, நூல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் செய்யக்கூடாது. எப்பவுமே லக்னத்திற்கு மூன்றாம் இடம் முடக்கானால் சகோதரர் வகையில் ஒற்றுமை இருக்காது, பங்காளி சண்டை இருந்து கொண்டே இருக்கும். இப்ப லக்னத்திற்கு மூன்றாம் இடம் அப்படின்னு முடக்காகும் போது சகோதரர்களுக்குள் ஒரு ஒற்றுமை என்பது எப்பவுமே இருக்காது. லக்னத்திற்கு நான்காம் இடம் முடக்கானால் இவங்க என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா, லக்னத்திற்கு நான்காம் இடம் என்பது மண், மனை, வண்டி, வாகனம், சுகம், கல்வி, தாய், இதெல்லாம் லக்னத்திற்கு நான்காம் இடம் சொல்றது. அப்ப லக்னத்திற்கு நான்காம் இடம் முடக்கானால் இவங்க என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா, மெயின் பிசினஸ் விவசாயம் செய்வது கூடாது, ஆட்டோ கன்சல்டிங், வண்டி வாங்கி விற்பது, கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். என்ன சொல்றது அப்படின்னா, நான்காம் இடம் தாயை சொல்லக்கூடிய விஷயம். அப்ப தாய் வழி சொந்தங்களுக்குள்ள ஒரு விரோதம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆரோக்கியம் கெடும், வீடு மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். வீடு வாடகை குற்றிருந்தோம்னு வச்சுக்க அந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாடகை வருவதில் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். நான்காம் இடமும் எப்பயும் முடக்காக கூடாது. நான்காம் இடம் ஒரு கல்வியை சொல்லும். அப்ப கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்ப ஜாதகர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் ஒரு படிப்பு படிச்சிருப்பார், அந்த படிப்புக்கு உண்டான தொழில் செய்ய முடியாது. கற்ற கல்வி ஒன்னா இருக்கும், செய்யற தொழில் ஒன்னா இருக்கும். அப்ப நான்காம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பூரா ஜாதகருக்கு தடையாக இருக்கும். லக்னத்திற்கு ஐந்தாம் பாவம் முடக்கானால் அதிர்ஷ்டம் வந்து வீடு வரைக்கும் வந்துட்டு போயிடுமா. ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வீகத்தை சொல்லும், ஐந்தாம் இடம் குலதெய்வத்தை சொல்லும், ஐந்தாம் இடம் காதலை சொல்லும். அப்ப ஐந்தாம் இடம் முடக்கானால் அதிர்ஷ்டம் வீடு வரைக்கும் வந்துட்டு அப்படி திரும்பி போயிடுமா. அப்ப எப்பவுமே ஜாதகத்துல ஐந்தாம் இடம் முடக்காக கூடாது. லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் முடக்கானால் குலதெய்வ குற்றம் இருக்காது, இவர்களுக்கு தான் குலதெய்வம் தெரியாது. லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் முடக்கானால் கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு அனைத்தும் இழக்க நேரிடும். ஏன்னா அஞ்சாம் இடம் லக்னத்திற்கு மிக முக்கிய ஸ்தானம். குலதெய்வம் அனுகிரகம் கிடையாது. சொத்து இருந்தால் அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். இவங்களோட சொத்து என்ன பண்ணுவாங்க, பொலிட்டிக்கல் இருக்கிறவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த ஜாதகருடைய ஐந்தாம் வீட்டை சனி ராகு பார்த்தால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரச்சனை இருக்கும், குழந்தை கிடைக்காது. அப்படி குழந்தை கிடைச்சிட்டா அவங்களுக்கு மருத்துவ சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துட்டே இருக்கும்.
லக்னத்திற்கு 5ஆம் இடம் முடக்கானால் குலதெய்வம் தெரியாது, குலதெய்வ சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துட்டே இருக்கும், குலதெய்வ அருளும் இருக்காது. இவர்களின் வம்சத்தில் திதி கொடுக்காத தோஷம் இவர்களுடைய வம்சத்தில் இருக்கும். எப்பவுமே லக்னத்திற்கு 5ஆம் இடம் பாட்டனாரை சொல்லும், பாட்டன் சக்தியும் சொல்லும், நம்ம பூர்வீக சத்தையும் சொல்லும். அப்போ 5ஆம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா முறையா திதி கொடுக்கணும். திதி கொடுக்கல அப்படின்னா அந்த வம்சாவளி தோஷம் அடுத்த சந்ததியையும் பாதிக்கும். லக்னத்திற்கு 6ஆம் இடம் முடக்கானால், எப்பவுமே லக்னத்திற்கு 6ஆம் இடம் முடக்காக கூடாது. லக்னத்திற்கு 6ஆம் இடம் முடக்கானால் கடன், வம்பு, வழக்கு இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். 6ஆம் இடம் சத்ரு ருண ரோகத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப 6ஆம் இடம் முடக்காயிட்டா நம்மளோட எதிரி பலமாயிடுவான். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 6ஆம் இடம் முடக்காயிடுச்சுன்னா எதிரிகளால் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிப்பவர்கள். வாழ்நாள் பூரா கடன் தீராது. வம்பு வழக்கு பிரச்சனை எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். ஜாதகருக்கு பொதுவா லக்னத்திற்கு 6ஆம் இடம் முடக்காயி 8இல் சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கு தான் விபத்து கண்டம் ஏற்படும். லக்னத்திற்கு 6ஆம் இடம் முடக்காயிடுச்சு அப்படின்னா வெளிநாடு செல்லக்கூடாது. வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்க ஒரு பிரச்சனையா இருக்கும். அவங்க வெளிநாடு போனோம்னா அவங்களுக்கு சம்பாத்தியம் இருக்காது, அவங்களுக்கு சரியா வேலை அமையாது. அப்ப லக்னத்திற்கு 6ஆம் இடம் முடக்காயிட்டு வெளிநாடு போறதுக்கு வந்து கேட்டாங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி அவாய்ட் பண்ணிடணும். நிறைய பேர் வெளிநாடு போவாங்க, அங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்க, சரியா தொழிலும் வருமானமும் வேலையும் கிடைக்காத போராடுவாங்க. நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு போனா மரணத்துக்கு இணையான கெண்டம் கூட ஏற்படும். அந்த 6ஆம் பாவத்தில் செவ்வாயும் கேது இருந்தா வெளிநாட்டுல போயிட்டு கூட சூசைட் பண்ணிக்குவாங்க. அப்ப லக்னத்திற்கு 6ஆம் இடம் முடக்கானா ரொம்ப கேர்ஃபுல்லா பலன் சொல்லணும். அந்த 6ஆம் இடத்து அதிபதியோட 8ஆம் அதிபதி சேர்ந்தா இவங்களுக்கு துர்மரணம் ஏற்படும். இல்ல இந்த வம்சாவளியில கண்டிப்பா யாராவது துர்மரணம் அடைந்திருப்பார்கள். அப்ப லக்னத்திற்கு 6ஆம் இடம் முடக்கானால் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜாதகருக்கு எப்பவுமே இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா ASTRO VENNILA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம்.